வெங்கல் அருகே மூன்று அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆ. கிருஷ்ணசாமி வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி தொகுதிக்கு உட்பட்ட வெங்கல், குருவாயில், வெள்ளியூர் உள்ளிட்ட பகுதிகளில் செயல்பட்டு வரும் அரசு பள்ளியில் பயிலும் முன்னூற்று தொண்ணூற்று ஆறு மாணவி மாணவர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி வழங்கவிருக்கிற விலையில்லா மிதிவண்டி வழங்குகிற விழாவுக்கு தலைமை பொறுப்பேற்றக்கூடிய ஆசிரியர் அவர்களே, நிகழ்ச்சி மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் அருமை சகோதரர் கண்ணன் அவர்களே,
இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆ. கிருஷ்ணசாமி கலந்து கொண்டு மூன்று பள்ளியில் பயிலும் மாணவி மாணவர்களுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார்.
வருஷம் வருஷம் பள்ளிக்கூடத்துக்கு வர வாய்ப்பை உங்களை பார்த்தா நல்லாவே தெரியும்.
இதில் எல்லாபுரம் ஒன்றிய செயலாளர் தங்கம் முரளி, மாவட்ட துணைச் செயலாளர் சீனிவாசன், அவைத்தலைவர் முனுசாமி, டி பாஸ்கர், ஊராட்சி செயலர் நாகலிங்கம், டேவிட், பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் பவானி, செந்தில் முருகன், ஆனந்தி ஆகியோர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வாங்க பர்கத், வாங்க.
இன்னும் கையெல்லாம் அங்கே தூக்குனா ஃபோட்டோ வரும். ஓகேண்ணா.
வந்து இடைஞ்சல்கள் நிறைய. இப்போ வாழ்க்கை வாழ்வதற்கு இடைஞ்சல்கள் நிறைய இருக்கிறது. வாழ்க்கை வாழ்வதற்கு எளிதல்ல, மிகவும் போராட்டம் இருக்கிறது. இப்போ இவ்வளோ பள்ளிக்கூடங்களை ஒரு முப்பது வருஷம் முன்னாடி இவ்வளோ மாணவ மாணவிகள் இந்த பள்ளிக்கூடத்தை பார்க்க முடியாது. எங்கோ ஒரு பள்ளிக்கூடம் தான் இருக்கும், கொஞ்சம் பேர் தான் படிப்போம். ஆகியோர்களே, பெருந்திரளாக கூடியிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, சொல்றேன் குருவாயூர் செந்தில் முருகன்.
உள்ளண்ணா, அண்ணா உள்ள போ, போங்க போங்க.
Yeah.